ஆடை முழுதும் நனைய நனைய மழை அடிக்குதடி. நெஞ்சில் ஆசை வெள்ள வழிய வழிய கரை படைக்குதடி. நீல விழிகள் மழைக்கு மழைக்கு குரல் கொடுக்குதடி. உன் நினைவில் வந்து மழை என்னை குரல் கொடுக்குதடி.
ஆட முழுதும் நினைய நினைய மழை அடிக்குதடி. நெஞ்சில் ஆசை வெள்ள வழிய வழிய கரை படைக்குதடி. நீல விழிகள் மழைக்கு மழைய குரல் கொடுக்குதடி. புதிய நினைவில் வந்து மழை அலை அடிக்குதடி. ஆமாம் ஆமாம்மா.
காதலன் பார்த்தேன் கைகள் பூமாலை தோளினில் சேர்த்து. கண்ணும் கண்ணாடி காதலன் பார்த்தேன் கைகள் பூமாலை தோளினில் சேர்த்து. கண்கள் பொன்னூஞ்சல் மன்னவனாலே நெஞ்சம் பூமஞ்சம் தேன்மொழி போலே.
ஓ ஆட முழுதும் நினைய நினைய மழை அடிக்குதடி. நெஞ்சில் ஆசை வெள்ள வழிய வழிய கரை படைக்குது. நீல விழிகள் மழைக்கு மழை குரல் கொடுக்குதடி. புதிய நினைவில் வந்து மழை அலை அடிக்குதடி.
புண்ணியம் செய்தேனே நான் உன்னை அணையே. புன்னகை புரிந்தாயே பூமுகம் மலரே. புண்ணியம் செய்தேனே நான் உன்னை அணையே.
புன்னகை புரிந்தாயோ பூமுக மலரே
கடலும் தழுதாத
தலைவாணி வாழி.
உன்னை போல் உடல் கொண்ட அழகை அடி வருகை பொங்குது பொங்குது என்ன கிண்ணுவது
ஓ ஆட முழுதும் நினைய நினைய மழை அடிக்குதடி. நெஞ்சில் ஆசை வெள்ள வழிய வழிய கரைப்படை. நீல விழிகள் மழைக்கு மழை குரல் கொடுக்குது. புதிய நினைவில் வந்து மழை அலை அடிக்குதடி.
மல்லிகை மலராடும் மங்கள மேடை மங்கை மணமாலை சூடிடும் வேலை. மல்லிகை மலராடும் மங்கை மணமாலை சூடிடும் வேலை. உருவாகும் நாள் வரும் போது
இந்த
ஓ ஆட போது நினைய நினைய மணி அடிக்குது நெஞ்சல் ஆசை வெள்ள வழிய வழிய கதை படைக்குது. நீல விழிகள் மழை மழை குரல் கொடுக்குதடி உங்கள் நினைவில் வந்து மழை அலை அடிக்குதடி.
ஏண்டி தங்கச்சி, நாம் மூவரும் வந்து விட்டோம்.
சொல்லுக்கா. ஆமா.
இருந்தாலும் இந்த அறிவு எங்க போய் தொலைஞ்ச? என்னுடைய அறிவு
அடிய போடி பச்சை சிரிக்கி நான் வீண வழுக்கி என்ன போட்டுக்கு இந்த மடக்கி. அடிய பொண்ணு கிட்ட வாடி, உனக்கு நான் தான் ஜோடி, எனக்கு நீ வேணா போடி. சிலுக்கு சுமதாவா சிலுத்துக்கிறேன், ஏண்டி சும்மா நான் அழுத்துக்கிறேன், நீ ரேசு குதிரை உன்னை விட்டுடுவேன் சதற. சும்மா சீனை காட்டுற இல்லைன்னா சூத்தாட்டுற.
என்ன சொன்ன? என்ன சொன்ன?
என்னம்மா
ஏய், சும்மானா சீனை காட்டுற இல்ல இடுப்பு ஆட்டுற, அதுதான் பாட்டு.
அது கானா சுதாகர் பாட்டு, இது சாரதி பாட்டு.
நீ என்ன பாருங்க? எப்படி அது?
சும்மா சீனை காட்டுற இல்லைன்னா சூத்தாட்டுற, நீ கொஞ்சம் கூட அடங்க மாட்டுற, நீ ஒரு போத மாத்துற, அடிக்கடி ஆள மாத்துற, சாரதியா ஏமாத்துற.
நான் உன்னை ஏமாத்தணும்?
உன்னை ஏன்டா அந்த அம்மா ஏமாத்துறாங்க?
உன்னை எதுக்கு நான் ஏமாத்தணும்?
டாய்,
உன்னை உன்னை எதுக்குடா நான் ஏமாத்தணும்?
அச்சச்சும் வாயில் போட்டு தேடுவாங்களே.
அம்மா அடி.
ஏய், என்ன வார்த்தை கேக்குறேன் என்ன?
ஆமா
டேய், யாரு பார்த்து தேவடியான்ற?
ஆ ஏ
அம்மா யாரு தெரியுமா? பத்தினி பாஞ்சலடா அம்மா.
பத்தினி பத்தினின்ற இந்த ஊர்ல உனக்கு எத்தனையோ?
ஆமா,
டேய்,
அந்த பாயகமே கிடையாது எங்களுக்கு.
இதெல்லாம் ஒண்ணும் சொல்லி தப்பு கிடையாது.
ஆமா
கேவல காவல்காரன் நாயி நீ.
ஆமா
நான் காலாளிடும் வேலையை கரத்தால் செய்யக்கூடிய கேவலமான பையன்.
ஆமாம்மா.
என்னடா பேசி
காலாய் காலாய்
எட்டி ஒதுக்கிற மட்டும் என்ன?
டேய், அறிவு கட்ட மூதாவி, நாட்டு இளவரசிடா இவங்க.
இருக்கட்டா.
அவங்கள போய் கால் மூஞ்சி மேல தூக்கி வைக்கிறேன்.
எந்த எந்த யோசனை இருக்கிற?
எந்த நாட்டு இளவரசிமா?
ஏய்,
அந்த அந்த சூத்துல அடிமா, அது கல் சூத்து எவ்வளோ நாச்சுக்காது.
உங்க நாட்டுக்கு இளவரசி.
போனா போட்டோன்னு ஒரு வேலைக்கு வச்சுக்கிறோம் நாங்க.
ஆமா.
மூட்டை கட்டி அமுச்சிரும், ஞாபகம் வச்சுக்கோ.
ஐயோ வனம்மா.
ஏய், ஆமா, உனக்கு என்னடா காலதாமதம்?
ஏ ஏ ஏம்மா மூத்திரம் மேஞ்சி மூஞ்சி கழுவி வந்துக்கிறேம்மா.
ஹாய், அதான் வரும்போது கெட்ட வாரம் அடிச்சதா?
ஒரே
வாய் பார், தப்பு வாய்.
ஒரே பேட் மேலடா வரப்பியா நீ?
ஒரே நாத்தம்டா, துர்நாற்றம் அடிக்குதுடா உன் மேல.
உங்க மேல அடிக்கிறதுக்கு தான்.
ஏய், மோந்து பாருடா. ஏய் எருமை, என்னதான்டா டேய் இந்த மாதிரி இவ்வளோ பேர் முன்னாடி சொல்றீங்க?
மல்லிகை
எல்லாரும் ஒன்னா சேர்ந்து எட்டுன்னு வந்து காரி உன் மூஞ்சில ஏதோ
ஆ ஆ ஐயோ
துப்ப மாட்டாங்க.
டேய், அது மட்டும் துப்ப மாட்டாங்க.
டேய் ஏய் டே கம்யூனிட்டி பையா, அந்த எச்சையாட நக்குவாங்க. டேய்
என்ன என்ன கண்டுபிடிச்சா?
ஏம்மா உன் எச்ச திதிப்பாகுதுமா, உனக்கு சுகம் இருக்குது.
அதனால எனக்கு சுகரு, பிபி, கேன்சரு, புத் இதெல்லாம் கேட்டுக்கிறாங்களேங்க.
என் மாயா நீ அவ துப்பு.
டேய், அங்க மட்டும் துப்ப மாட்டாங்க, காரி காது ஓரமா துப்புவாங்க.
ஐயோ ஆ ஐயோ காது வருமா?
ஆமா
வாணாயம்மா.
ஏய், என்னன்னு விளக்கமா சொல்லி தொலை மூதேவி.
நான் ஏன் அசிங்கம் பண்ணா?
ஏன்டா?
ஏறி போனேன், மூத்திரம் மேய்ஞ்சா அங்கே தண்ணிக்குது, ஏறி நிறைய தண்ணிக்குது, அவங்க போய் மூஞ்சி வைக்கிறாங்க.
ஆ ஆ அந்த மாதிரி பேசி பேசி பேசுற தேத்து பேசாதிட்டோம்.
அவன் சாட்டா சொல்கிறாள்,
ஐயா ரொம்ப நீளுது.
சாட்டா சொல்கிறாள்மா.
ஏய் எருமாடே, அதெல்லாம் போகட்டும்.
ஏ ஆமாம்.
நாம் நால்வரும் இவ்வளவு காலமாக எவ்வளவோ ஆலயங்களுக்கு சென்றிருக்கிறோம்.
ஏ
ஆமாம்மா,
ஆமாம்மா.
ஆமாம்.
அங்கிருக்கக்கூடிய அம்மனை வழிபட்டிருக்கிறோம்.
ஏ
ஆமா.
ஆனால் வெந்தை நான் என்ன கதை பேசுகிறேன்?
ஆ
ஆ ஊ ஊ என்னடா அது அப்படி நடுக்கு நடுக்கு விழும்.
வேணாதான் பண்ணது. அலா
எரும மாடே.
அம்மா, அங்க அடிக்காதீங்கம்மா, கல்யாண சாமான் பீஸ் போயிடுமா.
ஏன் அவன் கல்யாணம் சாமான பீஸ் போனா உனக்கு என்ன இங்க எத்து போ எத்து போட்டு அடிக்குது, எத்து போட்டு எத்து போட்டு அவளை அடிச்சா உனக்கு என்னடா நோவுது?
ஐயோ அடிக்காதடி, அடி பை அடிக்காதடியாங்க. ஆ அடிக்காதா.
உனக்கு என்ன நோவுது?
ஐயோ
உனக்கு உனக்கு என்ன நோவுது?
அங்க அடிக்காதீங்க, வலிக்கல சொல்ற கோயில் அடிக்குது.
யா அவளுக்கு வலிச்சா உனக்கு என்ன ஆகுது? ஏ எரும மாடு, அது கிடையாதுடா.
சின்ன ஏ ஏ
எவ்வளவு ஆலயங்களில் இல்லாத அதிசயமாக
மேலுமா.
உள்ள போடும் நானும். ஏய், படைவேடு என்று சொல்லக்கூடிய சித்திரத்திலே அம்பிகையாகப்பட்டவள் சிரமாகப்பட்டது பூமிக்கு வெளியேயும் உடலாகப்பட்டது பூமிக்கு உள்ளேயும் இப்படியாக விசித்திரமாக காட்சியளிக்கிறாளாம்.
ஏ ஏ ஏ ஆஹா உள்ளோ ஆ
என்ன என்னடா நினைச்சுக்கிறேன்னவா?
தாத்தா கேட்டாரா குத்துங்கிற ரஜினி தாத்தா அப்புறம்
ஏண்டா இந்த விஷயத்தை கேள்விப்பட்ட உடனே இப்பொழுதே செல்ல வேண்டும் படைவேடு, அன்னை ரேணுகா பரமேஸ்வரி வணங்க வேண்டும்.
ஏ ஆமாம். ஏம்மா படம் எடுப்ப போறமா, நான் சைக்கிள் ஏத்துறேன், நீ பெட்ரோல் போடு.
ஆமா, சைக்கிளுக்கு யாரா பெட்ரோல் போடுவாங்களா? எங்கனா எங்கனா இந்த வடிவேல் காமெடி பார்த்துட்டு சொல்லிக்கிறியா? போட்டே
அலா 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 அலா.
தாயே, என்னடா போனா போட்டோம் போனா போட்டோம் போனா போட்டோம்.
ஒரு கோயிலுக்கு வந்துக்கிற இடத்துல நான் வாயில வச்சுக்குவேன்.
எங்க வந்துக்கிறோம் நம்ம?
மோ பொட்டிக்காரன் போய் போய் நான் இருக்கிறான் கோயிலுக்கு.
ஏய், நான் கேட்ட கேள்வி பதில் எங்க வந்துக்கிறோம்? கோயிலுக்கு வந்து வாயில வாயில
எப்படி ஆளுங்களா மூந்தில எப்படி ஆளுங்களா?
வயிற்றுல
ஐயோ அம்மா ஒன்று மூணுல அடிப்பீங்க, அவன் தாலிங்க நடக்கும்.
என்ன? ஏய், உன் சந்தேகம் என்ன எப்ப கேளுடா.
பொட்டிக்காரன் போய் போய் நான் இருக்கிறாம்மா, ஒரே தள்ள போகுது.
டேய், அந்த ஆளுக்கு ஆளு திருவிழா அழுத்து காலைல பணத்தை என்ன வாங்க?
போ பொட்டிக்காரா அந்த பொட்டி கொடு.
எந்த போட்டியா?
போ கருப்புறம் கொஞ்சம் தர கொடுப்பா.
துவாடா கழுப்புற எத்தனை பெட்டியே.
ஓ கொளுத்தின்னு குத்துறவா.
ஏய் ஆறு மணி பெட்டிடா மடையா.
ஆறு மணி பொட்டியா?
ஆ எப்போ தாந்து வைக்கிட்டான்?
ஏன் பத்து மணிக்கு எத்தனை வச்சேன்? ஆறு மணிக்கு எத்தனை வை.
ஆறு மணிக்கு தாந்து வைக்கிற அண்ணன் உனக்கு பணத்தை எண்ணுவார். இரு உனக்கு எத்தனை போடுறான்
ஓ உன் பொட்டி வேணாம் வேணாம் எத்துன்னு பாப்பா.
டேய் ஏ ஞான சொன்னியுமே
இப்போ?
என்னம்மா
உனக்கு கொஞ்ச நாள் புரியுதடா? அது பேரு இசை கருவி.
கோழிக்கறி தான் உங்களுக்கு போட்டாங்களே, இசைக்கறி கூட போடணும்.
நான் தான் அப்படியே உனியில கீசிட்டு கொட்டிக்கன்னா ஏ எருமை மாடு அப்படி கிடையாதுடா.
உனக்கு வாணா நான் சொன்னாங்க.
அதுல இருந்து இசை மட்டும்தான் வரும்.
ஆ ஆ இதுதான் பீ வருமா?
இதுதான் தீப்பெட்டி, இதுல இருந்து தீ வரும். ஆ, ஏரி மேல போ நிறைய வரும். ஏய் நெருப்புடா, fire. You don't know English?
நெய் நெய் ஹிந்தி போலும்.
Hindi மட்டும் தெரியுதா? எருமை எரிதான் முதல்ல பாரு.
ஏம்மா குச்சி என்கிட்ட இருக்குதும்மா, கொஞ்சம் கூட கீச்ச
ஆ என்னத்தடா மாசு இங்க இல்ல, அதுலயே இருக்குது பாரு எருமை.
ஏம்மா உங்களுக்கு அதுல ஏதும்மா?
ஏய்
அவங்க ரெண்டு பேர்கிட்ட இல்லடா, இல்லை.
இல்லவே இல்லை ராஜா. ஐயோ எல்லாம் இல்லாது.
சரி எருமை ஆகட்டும்டா.
ஏம்மா சாமி விடுவாதா?
சொல்லு. அம்மா தாயே அகிலாண்ட
ஆலா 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 உங்க தாலிகள் இறக்கும்.
கைது
ஆ கோயிலுக்கு வந்துக்கிறோம்.
வந்துக்கிறோம்.
வந்து ஒரு மூணு பேர் பொம்பளைங்க வந்துக்கிறோம்.
ஆமாடா, லேடிஸ் தான்.
ஆமா,
ஆ லேடிஸ் வந்துக்கிறியா?
ஆமா.
லேடிஸ் தான்டா.
சரி, மூணு பேர் தலை குத்தி வந்தீங்களா?
ஏய், ஒரு கோவிலுக்கு செல்வதென்றால் குளித்து விட்டு சுத்தபத்தமா தான் வருவாங்க. குளிச்சுட்டீங்களான்னு கேட்கணும். அது வேற அர்த்தம் ஆகுதுட்டோம்.
உனக்கு மூணாம் நேரத்தில் இன்னைக்கா
இவனு சொல்லி தப்பு கிடையாது, அது உண்மைதான்டா.
ஆமா.
நான் கேட்குறேன்.
எனக்கு மூணா நேத்து, இவளுக்கு நாலாம் நேத்து, அவளுக்கு அஞ்சாம் நேத்து, அவளுக்கு ஆறாம் நேத்து, இவளுக்கு ஏழாம் நேத்து, இவளுக்கு எட்டாம் நேத்து, உனக்கு ஒன்பதாம் நேத்து.
ஆ ஆ
ஒன்பது
எப்பா கம்பெனி அது ஒம்பது கம்பெனி ஒம்பது வந்துக்கிறோம்.
ஒன்பது ஒன்பது. ஏய் இதுடா வேற யாருன்னா கூட அந்த மாரி சொல்லு, என்னால அந்த மாதிரி சொல்லாத. என்னடா உய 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 உயனுங்கிற?
என்ன ஓ
ஏய்
குச்சி மேலே போட்டு போச்சு.
ஏய் ஏ கம்மி இருப்பியா?
ஏய் என்ன பார்த்தா அந்த மாதிரி சொல்லாதடா.
பெண்களிடமா சொல்றது?
அண்ணா
நான் கூத்தாருன்ற ஒரே ஒரு காரணத்துக்கு தான் கொண்ட வச்சுங்கிறேன்.
கொண்டு வச்சுக்கிற.
ஆ எகு எகுத்து பாரு.
ஆ
எனக்கு கல்யாணம் ஆகி ரெண்டு பொண்டாட்டி நாலு பிள்ளைங்க இருக்குது.
ரெண்டு பொண்டாட்டியா இருந்துச்சு.
நாலு பிள்ளைங்க எனக்கு. ஆ ஊர் மேலே விட்டுட்டா வாங்கி வாங்கி துணுங்கிற.
இப்போ அவங்களுக்கு நான் பண்ண போற வச்சுருந்தா மட்டும் கற்பூரம் தாங்க ஆட்டணும்.
ஏச்சி நான் கற்பூரட்டி வாசனை காட்டுவேன். ஏத்துறேன் ஏத்துறடி.
மா உத்தரவா
இது ஹரிச்சந்திரன் கோயில எல்லார்கிட்டும் உத்தரவு கட்டி இவ்வளோ எட்டு போட்டு கொளுத்துற முதல்ல. எரும மாடு. அம்மா தாய்
ஏய் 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 கம்மியா இருப்பியா? பம்பளம் போட்டுக்கிட்டு வர்றா. ஏய் பம்பளம் போட்டுக்கிட்டு வர்றா.
ஏன் எதிர்க்க நிக்கிற நீ கூட?
அடுப்புக்கா அடுப்பு அடுப்புல போட்டேன்.
ஏய்
அடுப்பு
அவன் கல்புரை ஏற்றி அங்கே போனா அங்கேயே எதிரி நிற்கிற. இவ்வளோ போடு முதல்ல.
அடுப்பு எங்குது?
அடுப்பு பெரிய அடுப்பு வச்சு முந்த.
அடுப்பு அடுப்பு எங்கடா இங்கே வச்சுங்கிற அடுப்பை. எரும மாடு. அம்மனை வழிங்க வேண்டும், வழிபட வேண்டும். ஏத்துறா, அமைதியா இருக்கணும். என்னது புர்ருக்குறேங்கிற இன்று அம்மா தாயே அகிலாண்ட கொடி பிரம்மாண்ட நாயகி அம்மா மகமாயி சமயபுரத்தாயே உன் மகள் எனக்கு எல்லாம் நீ.
ஆமா தாயே
மகமாயி சமயபுர தாயே, உன் மகனுக்கு எல்லாம் நீயே.
மகமாயி சமயபுரத்தாயே, உன் மகள் எனக்கு எல்லாமும் நீயே.
பாண்டிய
கொள்ளிடத்தில் கோவில் தரும் குங்குமம் தான்
மங்கையர்க்கு காவல் தரும் குங்குமந்தா மங்கையர்க்கு காவல். மகமாயி சமயபுரத்தாயே, உன் மகரனுக்கு எல்லாம் நீயே.
அலேலுயா அலேலுயா alleluia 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 alleluia. ஆண்டவரே, இந்த இரவு நேரத்தில் ஜெபம் செய்யறோம் ஆண்டவரே. இந்த ஆறு மணி வாசிக்கூடிய ஆறு மணி மாஸ்டருக்கு இரண்டு கால்கள் வராம போயிடணும் ஆண்டவரே. ரிபி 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 ரிபி. மிருதங்க இருக்கக்கூடிய மிருதங்க மாஸ்டருக்கு இரண்டு கைகள் வராம போயிடணும் ஆண்டவரே. ஆண்டவரே, பின்னாடி தாளம் போட பொட்ட பசங்களுக்கு வாய் வராம போயிடணும் ஆண்டவரே.
சோஸ்திரம் ஆண்டவரே.
சோஸ்திரம் ஆண்டவரே. அல்லாஹ் அல்லாஹ் அக்பர் அல்லாஹ். ஓம் சட்டி பலா சட்டி, ஓம் சட்டி பலா சட்டி. திருப்பதி முருகனுக்கு அரோகரா. சிச்சினி வெங்கடேஸ்வரர் கோயிந்தா.
நெடுக்க நெடுக்க ஞாபகம் வச்சுக்க ஏற்பு.
எப்படி அடிக்காதிரி தேவையா?
ஏய், நான் வணங்க வந்தது இந்து கடவுள், அதை விட்டுட்டு ஆண்டவரான போறேன், அல்லாஹ் அக்பர் எல்லாம் அங்க போறேன்.
ஆமா,
ஏய், ஓம் சட்டி பல்லா சட்டியா?
பருப்பு சட்டி ஓம் சட்டி
இந்த கம்பலுக்கு ஒரே ஒரு பல்லா சட்டி யார் தெரியுமா?
நீதான் அது.
நானா? பெல்ல அப்படி உனக்கு உனக்குடா. ஏய், நோக்கு புரியுறதா இல்லையா? திருப்பதியில் இருக்கிறது பகவான், திருத்தணியில் இருக்கிறது முருகப்பெருமான்.
இந்த வண்டி கிருப்பந்து வாரியா
வேற எப்படிதான் பேசுறது உங்ககிட்ட?
ஓ வாய் மூடுமா.
என்ன எப்படி வணங்குவ?
திருப்பதியில் இருக்கிறது தான் முருகர். யார் வகிறா யார் வகிறா யார் வகிறா?
டேய் கம்யூனிட்டி பையா அருவாகரான்னு சொல்ற. டேய் என்னடா அந்தத்தை இதுவாகிற, அர்த்தத்தை அந்தமாகற.
ஏய், திருப்பதியில் இருக்கிறது யாரு?
வெங்கடேஸ்வரர் மலை தித்தின்னு இருக்கிறாரு அவரு.
திருப்பதியில் இருக்கிறது யாரு?
முருகர்
திருத்தணியில் இருக்கிற யாரு?
வெங்கடேஸ்வரர் மலை.
எப்படி வணங்குவே?
கோயிந்தா முட்டந்தா சிக்கனந்தா கோயிந்தா கோயிந்தா.
ஆ ராத்திரி சாப்பிட்டதெல்லாம் பகவானுக்கு வைப்ப.
இப்போ அவர் வச்சா வேணான்னு சொல்ல போறாரா?
இந்த டேய், நான் சொல்ல வார்த்தை கேளு.
அதையும் நீங்களாம் சொல்ல போறீங்க.
திருப்பதியில் இருக்கிறதா பகவான், திருத்தணியில் இருக்கிறது முருகன்.
இவங்க எப்போ மாத்தினாங்க?
இப்ப கொரோனாக்கு லாக்டவுன் போட்டாங்க போறீங்க, அப்ப மாறிக்கணும்டா.
ஆ, ஏன் சொல்ல சொல்லியா?
பெரிய விஐபி உனக்கு சொல்லுவாங்கடா. ஏறுமே கற்பூரத்தை ஏத்து. அம்மா, வேப்ப மரம் நிழல் கொடுக்கும் வீடு, அது வினை தீர்க்க நீ அமைத்த கூடு.
வேப்ப மர நீ கொடுக்க நீர், அது வினை தீர்க்கும் நீ அமைத்த கூடு.
வேப்ப மரம் நிழல் கொடுக்கும் வீடு, அது வினை தீர்க்க நீ அமைத்த கூடு.
திருநீரே அம்மா உன் மருந்து, திருநீரே அம்மா உன் மருந்து, அதை அணிந்தாலே நோய் ஓடும் பறந்து.
மகமாயி சமயபுரத்தாயே உன் மகரனுக்கு எல்லாம் நீயே.
பெற்றவளே நீ அறிவாய் என்னை, உன் பேரருளால் வளர்ந்த இந்த பெண்ணை.
பெற்றவளே நீ அறிவாய் எல்லை, உன் பேரருள வளர்ந்த இந்த பெண்மை.
பெற்றவளே நீ அறிவாய் என்னை, உன் பேரருளால் வளர்ந்த இந்த பெண்ணை. கற்ற கலை சிறு துளியே எனக்கு, கற்ற கலை சிறு துளியே எனக்கு, அதை கடலாக்கி வைத்த புகழ் உனக்கு.
கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா
அம்மா தாயே, நீ கோவிந்தா என்று சொன்னுடைய என் குறையெல்லாம் தீர்ந்து விட்டதம்மா.
கோவிந்தா.
ஆமா, இந்த அழகான முடிவு வந்தது யாரம்மா?
முடி மேல ஈரம் பேணம் தாண்டி வரும்.
ஏம்மா, அது எல்லாருக்கும் தெரியும். இந்த பாலகன் மீது வந்தது யாரு?
பத்திரிக்கை தாடி.
அம்மா, கல்யாண பத்திரிக்கை, காது குத்து பத்திரிக்கை, சீமந்த விழா பத்திரிக்கை, பிறந்த நாள் விழா பத்திரிக்கை, எந்த பத்திரிக்கை வேணும் உங்களுக்கு?
நான் அதுக்கெல்லாம் வர மாட்டேன்டி.
ஏன் வரமாட்டீங்க?
மொய் வைக்க சொல்லுங்களே.
அறிவாளி தாய் அம்மா, நீ கேட்ட பத்திரிக்கை
சீக்கிரம் தாடி.
பத்திரிக்கை பத்திரிக்கை பத்திரிக்கை
வேற மாதிரி. கோவிந்தா
ஆ வந்துட்டம்மா, இருமா. அம்மா இந்தாங்கம்மா, நீ கேட்ட பத்திரிக்கை.
கோவிந்தா.
தாய் நல்லா சாப்பிடு, நல்லா சாப்பிடுமா, நல்லா சாப்பிடுமா,
ம்
துண்ணுமா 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 வாயா துண்ணுமா.
நல்லா சாப்பிடு தாய், சாப்பிடுமா.
ம்
அம்மா என்னம்மா செய்?
நாடி வேப்பாளத்தினா நோனா இலை தண்டுக்கிறீங்க.
அம்மா தாயே, காஞ்ச வயலுக்கு எல்லாம் வேப்பமரமும் பட்டு போயிடுச்சு. பத்து நின்று நோனா இலை மட்டும்தான்.
ஒரே ஆத்த நான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன்.
நல்லா சாப்பிட்டீங்களா தாயே?
கோவிந்தா வந்துக்குது யார் தெரியுமா?
இந்த பாலகன் மீது வந்தது யாரும்மா?
வந்துக்குது யார் தெரியுமா?
யாரும்மா?
நான் தாண்டி கொல்ல மாதிரி வந்துக்கிறேன்.
அப்படியா அம்மா? கொல்லை மாதிரி கொல்லையில இருக்கணும், இங்க எதுக்கு வந்தீங்க?
இந்த ஊர்ல திருவிழா செஞ்சாங்களா?
கோலாகலமா செய்தாங்க.
இந்த ஊர் தலைவர், துணைத் தலைவர், கவுன்சிலரு, வார்டு உறுப்பினர், கோயில் தர்மகர்த்தா, கோயில் பூசாரி, பூசாரி, பொய்து அடித்துக்குள்ள வாந்தி பண்ணி வர நீ
தலைவரை, துணைத் தலைவரை, கவுன்சிலரை, உறுப்பினர்கள், தர்மகர்த்தா, பூசாரி, அம்மா அவங்களாலதான் உனக்கு ஏம்மா இவ்வளவு கோவம் தாயே?
திருவிழா செஞ்சாங்களே.
செய்தாங்களே.
இந்த கொல்லை மாதிரி கூப்பிட்டு செஞ்சுங்களாடி.
ஏமா திருவிழாவின் போது எல்லா தெய்வத்தையும் அழைச்சாங்க, நீ தானே வந்து போனே.
எனக்கு நாடி குத்திங்க குஞ்சு குத்தியா?
உனக்குதான் குஞ்சு கொடுத்த மின்னா. ஆ
ஆமா
உன் சொத்த குஞ்சு எனக்கு வேணாடி.
ஏம்மா ஏம்மா கோழி குஞ்சுமா, கோழி குஞ்சு.
அப்படி தெளிவா சொல்லிட்டு குஞ்சுன்ற உன் குஞ்சு எனக்கு வேணாடி.
ஆ ஏம்மா கோழி கொடுத்தோம் தாயே, கோழி கொடுத்தோம்.
எத்தனை கோழி குத்த?
ரெண்டு கோழி கொடுத்தேன்.
கோயந்தா இந்த கொல்லை மாதிரி ரெண்டு கோழி பத்துமா?
அம்மா என்னம்மா வேற எத்தனை வேணும்?
பத்தாதிரி.
வேற எவ்வளவுதான் வேணுமா
அம்மா
ஒரு ஐநூறு கோழி கொடுங்கடி, சுத்தி விடுங்கடி.
ஏம்மா அந்த ஐநூறு கோழி அறுக்க கூடாதா?
ம் ஆத்தா கோழி பண்ண வச்சுக்கிறேன்டி.
அப்படி சுத்தி விட்ட என்ன செய்வேன்? அறிவாளி அம்மா அப்படியே கொடுத்துற தாயே.
அம்மா அது மட்டுமல்ல, திசைக்கு ஒரு கனியா நான்கு எலுமிச்சை கனி கொடுத்து மேல சம்மதமா தாயே?
நாலு எலுமிச்சுமா பத்தாதிரி.
வேற எவ்வளவுதான் வேணுமாம்மா?
இந்த கொல்லை மாதிரி நாலு எலுமிச்சுமா பத்துமா?
வேற எவ்வளவு வேணும் அம்மா?
ஒரு முந்நூறு பழம் கொடுங்கடி.
அப்படியே நீ கேட்ட பிரகாரம் முந்நூறு கனி கொடுத்தா அதை வச்சு நீ என்ன பண்ண போற?
ஆத்தா எலுமிச்சு ஒருக்கா போட்டுக்கிறேன்டி.
அம்மா
ஏம்மா
அம்மா அது மட்டும் கிடையாது, உனக்கு மூணு தேங்காய் கொடுத்தது போதாதாம்மா?
கோவிந்தா ஆய்
அம்மா ஆவேசப்படுறதுமா,
டென்ஷன்
ம்
இவன் ஒத்த நாடி செத்துக்கிட்டு கூட போறான் தாயே.
ஆகாதம்மா.
மூணு தேங்காய் பத்தாதிரி.
ஏம்மா
ஒரு முந்நூறு கனி கொடுங்கடி. முந்நூறு தேங்காய்.
முன்னூறு தேங்காய் கொடுத்தா என்னம்மா பண்ணுவீங்க?
ஏண்டி திருவிழா செய்யும் போது தான் எனக்கு நல்ல நிலை வழுக்கத்துறாங்கடி.
நல்ல எண்ணெய் ஏத்துறாங்க, முடிஞ்சு போச்சுண்ணா.
திருவிழா முடிஞ்சு போச்சுன்னா ஆத்தாக்கு பாமாயில வழுக்கத்துறாங்கடி. ஆத்தா கண்ணு எரியுது.
அப்படி முந்நூறு தேங்காய் கொடுத்தா ஆ
ஆத்தா செக்காடியாந்துங்கன்னு நான் குளிமே தேங்காய் எண்ணெயில் வழுக்கேத்தி பண்ணி.
அப்படியே ஆகட்டும் தாயி. அம்மா அதெல்லாம் போக உனக்கு ஆடி மாசமான கூழ் ஊத்துறமே சம்மதமா தாயி?
ஆடி மாதம் எத்தனை மணிக்கு ஊத்துற?
கூழ் ஊத்துறமே மத்தியானம் பன்னெண்டு மணிக்கு ஊத்துறோம்.
பன்னெண்டு மணிக்கு ஊத்துற.
ஆ
ஆமா
நீ எத்தனை மணிக்கு சாப்பிட்ற?
நான் எல்லாம் காலையில எழுந்த உடனே எட்டு மணிக்கெல்லாம் டான்னு சாப்பிட்டுருவேன்.
எட்டு மணிக்கெல்லாம் நீ சாப்பிட்ற.
ஆமா.
ஆத்தாக்கு பன்னெண்டு மணிக்கு தான் கூழ் ஊத்துறியே, ஆத்தாக்கு அல்சர் வராதா?
ஆ ஏம்மா இந்த அகில உலகத்தை ஆளக்கூடிய தாய் உனக்கு அல்சர் விட்டா நாங்களும் எங்க போறது தாயே?
ஏண்டி கூழ் ஊத்துறீங்களே, அதுல ஏண்டி வெங்காயம் தேருமா போடுறீங்க?
ஆ ஊத்துறமே. அம்மா உன் உடம்பு குளிரணும், உன் மனசு குளிரணும், அதனாலதான் வெங்காயம் தயிர் மோர் எல்லாம் கலந்து ஊத்துறோம்.
அடி பாவீங்களே, அதை குச்சி விட்டு ஆத்தாக்கு ஜல் பூச்சிங்கடி.
ஆ அதுக்கு நாங்க என்ன பண்ண முடியும்?
இனிமேல் கூழ் ஊத்தாதீங்க,
கூழ் ஊத்துறதா பாரம்பரியம்.
ஊத்தாதீங்க.
புதுசு புதுசா படிங்கடி, மாத்துடி.
உனக்கு என்னதான் வேணும்? என்ன வேணும் தாயே?
Chicken biryani, mutton biryani, fried rice, chicken sixty five, finger roll, burger, pizza, chicken noodles
ah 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 ah
என்னோட
எல்லாம் வருதேமாடா.
ஏம்மா இவ்வளோ நேரம் நீ சொன்னதை எல்லாம் இந்த ஊர் ஜனங்க கேட்டாங்க. இந்த வருஷம் கூழைக்கு பதிலா சிக்கன் பிரியாணி, மட்டன் பிரியாணி, இறா பிரியாணி, ஸ்ப்ரிங் ரோல், shawarma, chicken sixty five, pizza, அப்புறம் கர்கர் என்ன சொன்னி என்னது?
கர்கர் லடி பர்கர்.
ஆ ஆமா அது எல்லாம் எடுத்தாந்து உனக்கு கும்பப்படையல் போடுறோம்.
கும்பப்படியிலே ஏண்டி இதுக்கு முன்னாடிலாம் படையல் போடணும்னா வாழையில போடுவீங்க, தையலில் போடுவீங்க.
போடுறோம் தாயி. ஆ போட்டா? ஆமா. ஆ
ஆமா
இப்போ நாடி கம்ப்யூட்டர்ல போறீங்க, ஆத்தா பேப்பர்ல போடுவீங்களா?
அம்மா தாயே எங்களை மன்னிச்சிடுமா.
கோயந்தா
இது கம்ப்யூட்டர் காலம், அதனாலதான் நாங்க கம்ப்யூட்டர்ல போடுறோம். ஆமா, நீ என்ன கம்ப்யூட்டர் பேப்பர் அட்ஜஸ்ட்னு எல்லாத்தையுமே ஆங்கிலத்துல பேசுறியே,
ஆத்தா உனக்கு ஏற்ற மாதிரி மாறிக்கினே வரண்டி.
தப்பே கிடையாது தாயே. அம்மா, அப்படி உனக்கு கூழ ஊத்தி முடிஞ்சதுமே உன்னுடைய விக்கிரகத்தை வண்டி வாகனத்துல வச்சு மேலதால முழங்கி வான வேடிக்கையோடு இந்த பாமர மக்களை எல்லாம் பாக்குறீ, உனக்கு சந்தோஷமா?
ஏண்டி சந்தோஷண்டி, என் மக்களை பார்த்ததுல நீ சந்தோஷண்டி, நான் ஆனந்தமா இருக்கேன்டி.
அது போதுமா? அது மட்டும் போதும் தாயே எனக்கு, அது போதுமா?
ஏண்டி இருந்தாலும் திருவிழா முடிஞ்சு போன உடனே என் நேத்துமா ஆலயத்தில் வச்சிடறாங்களே, நான் தனியாகிறேன்டி, எனக்கு போர் அடிக்காதா?
அம்மா, எதுக்குமா அழுவுறீங்க? அழுவாதம்மா. அதுக்கு அதனால அதுக்கு நாங்க என்ன பண்றது?
என் ஆலயத்தில் ஐம்பது ஜெல்லட்டி வைத்த மாட்டுக்கடி கோயந்தா.
ஏம்மா, நீ கேட்ட மாதிரியா ஐம்பது இன்ச்சு எல்இடி டிவியை தந்து மாட்டிடுறோம். அதனால உனக்கு என்ன பிரயோஜனம்?
ஆத்தா நாடகம் பார்க்குற சீரியலே, சரவணன் மீனாட்சி, செம்பருத்தி,
என்ன செய்யல பாப்பே? ஆ
ஆ ஆ
நந்தினி, நாகினி, மோகினி, ராணி, கோணி நாடகம்லாம் வந்த மாடி.
ஆ ஆ ஆ ஏம்மா, கோணின்னு கூட உனக்கு நாடகம் வருதா?
இப்போ ஷூட்டிங் எடுத்துக்கிறாங்கடி, அடுத்த மாதம் ரிலீஸ் ஆக போகுது.
சரி, இந்த நாடகம்லாம் முடிஞ்சிட்டா என்ன பண்ணுவ?
ஆத்தா யூடியூப்ல போட்டு ரிவன் பண்ணி பாப்பண்டி, ரீசார்ஜ் பண்ணி விடுங்கடி.
நெட் பேக் காலி ஆயிட்டா நான் எதுக்கு பண்ணணும்?
நான் எழுதி உங்களுக்கு நல்லது பண்ணோம், மய வராது பண்ணி விடுவேன், வாந்தி மய வர வச்சுவேன், வாரி திரும்ப கோயந்தா.
ஆ வணக்கம். வா, எங்களை மன்னிச்சிருமா, உனக்கு மாதம் மாதம் ரீசார்ஜ் நான் பண்ணி விடுறேன் தாயே.
ஆ ஏண்டி ஆத்தாவில் ரொம்ப நேரம் நக்க முடியாது,
அம்மா,
அம்மா நிக்க முடியலன்னு சொல்லுமா,
ஏம்மா நெக்க முடியலன்னு என்ன நக்க முடியலனுங்கிற?
ரொம்ப நேரமா இந்த பொய் மாதிரி தான் சொல்லுவாங்க.
யாரும் அந்த மாதிரி சொல்ல மாட்டாங்க தாயே.
யாரும் சொல்ல மாட்டாங்க.
நான் மலையேறி போறேன்டி.
ஐயோ அம்மா,
ஆமா இருமா.
அவசரப்படாத தாயே. அம்மா, இவ்வளோ கஷ்டப்பட்டு உன்னை எதுக்காக தெரியுமா அவரை வச்சு?
எதுக்குடி
எனக்கு பெரிய குறைமா குறை.
குறைய விட்றடி, வரால் பிடிச்சிக்கோ.
அம்மா, மனக்குறை சொல்ற தாயே, மனக்குறை.
நாடி மனக்குறை
அம்மா, ஆறு மாசமா எனக்கு தீராத வயிற்று வலி தாயே.
ஓத்து நோவுதா?
வயிறு வலிக்குதுமா,
ஆறு மாசமா ஓத்து நோவுது.
வயிறு வலிக்குதுமா.
ஊர் ஊரா கூத்தார, கறி மீனுமா சாப்பிட்ற.
ஆறுன்னு ஒரே கோழிக்கறியாவே சாப்பிடுறேன்.
சாப்பிட்றேன்.
ஒரு வேலைக்கு சூட்டினால வயிறு வலிக்குதா?
இருக்குமா?
இல்லை இப்போ யாரோ போறாமையில செய்வினை வச்சுட்டாங்களா அப்படின்னு சந்தேகமாகுது.
எழுதிட்டாளுங்களா? இருக்குதே.
ஆத்தா நான் கண்டுபிடி சொல்றேன்.
நீங்களா கண்டுபிடிக்கணும் அம்மா. கண்டுபிடிமா, கண்டுபிடிமா.
விட்டு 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 விட்டு
அம்மா எங்க விட்டீங்க, ஏது விட்டீங்க சொல்லுமா, நான் கண்டுபிடிச்சு தரேன்.
அம்மா, எங்க வீட்டு தாயை தேடி கண்டுபிடிக்கிட்டா?
ஆத்தா நான் பார்த்து நீ கண்டுபிடிக்க தேவையில்ல.
ஆகட்டும் தாயி.
ஏண்டி நீ ரெண்டு இடத்துல பயந்துருக்கிற.
அம்மா, நான் ரெண்டு இடத்துல பயந்துட்டேனா?
ஆமா ஆத்தா சொல்லுவேன்,
அம்மா, ஆ,
சொல்லுவேன்.
அந்த இடத்துக்கே நீ போகக்கூடாது.
அது எப்பேற்பட்ட இடம் தாயி?
மொத இடம் எங்க தெரியுமா?
எங்கம்மா?
உன் வீட்டு கொல்லப்புறம் போனியா?
ஆ, போனமே.
பணமட்ட மேல மூத்திரம் பேஞ்சா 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 ஜல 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 ஜலன்னு சவுண்ட் வந்துருமே.
அசிங்கமா இருக்குது அம்மா. அம்மா அடிக்கிறது பேச. ஆ, கேச்சு கேச்சு கேச்சு.
நீ எங்க தாண்டி பயந்துக்கிற, நீ எங்க தாண்டி பயந்துக்கிற?
அம்மா தாயி, ரெண்டாவது இடம் எங்க தாயி?
ரெண்டாவது இடம் பாலாத்துக்கு போனியா?
எங்க? வரும்போது போய் தான் வந்தேன்.
மணல்ல மூத்திரம் பேஞ்சா பேஞ்சா நோர நோடியா கிளம்பி இருக்குமே.
அம்மா, அம்மா பேச. ஆ, கிளம்பிச்சு கிளம்பிச்சு.
நீ எங்க தாண்டி பயந்துக்கிற, நீ எங்க தாண்டி பயந்துக்கிற?
அம்மா தாயி, என் வாழ்நாள்ல நான் அந்த ரெண்டு இடத்துக்கு போக மாட்டேன்.
போவாத,
அந்த வேலையை மட்டும் நான் செய்ய மாட்டேன்.
செய்யாதிரி.
இது தீரத்துக்கு ஏதாவது ஒரு வழி சொல்லுமா?
ஆத்தா நான் மந்திரம் போடுறேன் வாடி.
நீங்க தான் போட்டு ஆகணும் தாயி.
ஆத்தா மந்திரம் மாரி உனக்கு யாரும் போட மாட்டாங்கடி.
மந்திரா
உனக்கு வயிறு வெள்ளம் ஏமா இருக்குண்ணா, உனக்கு வயிறு வெள்ளம் ஏமா இருக்குண்ணா, உனக்கு வயிறு வெள்ளம் ஏமா இருக்குண்ணா, உனக்கு வயிறு உனக்கு வயிறு வெள்ளம் ஏமா இருக்குண்ணா.
அம்மா, இது வரைக்கும் எவ்வளவோ தெய்வங்கள் மந்திரம் போட்டுக்குது.
ஆமாடி,
அந்த மந்திரம் காதுல கூட கேட்காது.
கேட்டிருக்காது,
ஆனா நீங்க ஒரு மந்திரம் போட்டீங்க பாரு, அப்படியே காதுல தேன் பாயிற மாதிரி ஜில்லு இருக்குதுமா.
ஊருக்கா கேட்டிருக்கடி. நான் மலையேறி போறேன்டி.
ஐயோ அம்மா,
அம்மா எனக்கு ஒரு கோயில் கட்டி தச்சுட்டு போங்கம்மா.
எங்கடி குறைக்குது, மொத்தம் ஜிலேபி ஆக்குதுடி.
அம்மா நான் என் மனக்குறைய சொன்னம்மா.
சீக்கிரம் சொல்லிடி, ஆத்தாக்கு நேரம் ஆகுது, நான் மலையனூர் போகணும்.
அம்மா எங்க வீட்டுல அம்மா எங்க வீட்டுல பத்தாயிரம் ரூபாய் பணமா பத்து தௌசண்ட் நகை யாரோ எடுத்துட்டு போயிட்டாங்கம்மா.
பத்தாயிரம் ரூபாய் பணம் ஆத்தா
பத்து தௌசண்ட் நகைம்மா.
நீங்க தான் கண்டுபிடிச்சு சொல்லணும்.
ஆத்தா நம்பி வந்துட்டேன்.
ஆமா
உன்னதான் நம்பி இருக்கிறேன்.
நான் கண்டுபிடிச்சி சொல்றேன்டி.
சொல்லுங்க தாயி.
சொல்லணுமே
கண்டுபிடிச்சு சொன்னா இந்த ஆத்தாக்கு நாடி செய்வேன்.
ஆ
அம்மா. நீ கண்டுபிடிச்சு சொல்லிட்டேன்னா உன் உண்டியில அஞ்சு ரூபாய் தான் போடுறேம்மா.
போடுறோம்
சத்தியமா கிடைக்காது, கிடைக்காதுடி.
ஏம்மா? எதுக்குமா?
அஞ்சு ரூபாய் போறேன்றா.
அம்மா தாயே, நீ என்ன கேட்டாலும் தரேன் தாயே.
வேற என்னதான் வேணுமா?
பத்தாயிரம் ரூபாய் பணம்,
ஆமா,
ஆமாம்மா,
ஒன்பதாயிரத்தி ஐநூறு ரூபாய் ஆத்தா உண்டியில போடு.
அது கேட்டா நான் கிடைக்கா கட்டிடலாம்.
அது கிடைச்சா வரணும், கிடைக்க கட்டிட்டேன்.
பத்து சவர நகை ஒன்பதரை சவர ஆத்தா உண்டியில போட்டுறீடி.
ஆமா அம்மா
அம்மா தாயே, எப்படியோ ஒண்ணு நீ கேட்டதையெல்லாம் உனக்கு கொடுத்துறோம்.
எடுத்து
எனக்கு எடுத்தவங்க யாருன்னு தெரிஞ்சா மட்டும் போதும். எனக்கு என்னவோ எங்க அப்பா மேலதான் சந்தேகமா இருக்குது.
உங்க அப்பா எடுக்கல, உங்க அம்மா எடுக்கல,
எங்க அம்மா எடுத்துட்டு இருப்பாங்களா? எங்க அண்ணன்
அம்மா எங்க அண்ணன் மேலதான் சந்தேகமா இருக்குமா?
உங்க அண்ணன் பொட்ட பையன் எடுக்கலடி.
அம்மா, எங்க அக்கா எடுத்திருப்பாளா?
உங்க அக்கா எடுக்கல.
இந்த கம்பெனி முதலாளி எடுத்திருப்பாரா?
அவர் எடுக்க மாட்டாரு.
இந்த பொட்டிக்காரர் எடுத்திருப்பாரா?
அவர் மிச்சரம் வாங்கி சாப்பிடுவார், அவரும் எடுக்க மாட்டார், அவரும் எடுக்க மாட்டார்.
அந்த மருதங்காரு? சரி, இவங்க யாருமே எடுக்கலன்னா பப்புனு சார் சார் அவன் எடுத்திருப்பானா?
அவன் பண நகைலாம் திருட மாட்டான்டி.
திருட மாட்டான்.
ஆ என்னத்தான் ஏம்மா என்னது இது சாமி ஆடுறது மறந்துட்டு வெக்கப்பட்டுங்கிற தாயே, வேற யாருதான் எடுத்தது?
திருடுவான், பணத்தை தான் திருடுவான். கோவிந்தா, பத்தாயிரம் ரூபாய் பணம், பத்து
ஆமா
பத்தாயிரம் பணம்
சவர நகை
நகி
ஆமாம்மா.
யார் எத்த தெரியுமா?
யாருமா?
யாரும்மா?
ஆத்தா சொல்லுவேன், கொல்ல மாதிரி தான் சொன்ன என்ன காரி கொடுக்கூடாது.
கண்ணா
சொல்ல மாட்டோமா?
சத்தியமா சொல்ல மாட்டோமா?
பத்தாயிரம் ரூபாய் பணம், பத்து சவர நகை
ஆமாம்மா.
ஆமா.
யார் ஏத்த தெரியுமா?
யார் எடுத்தது?
யாரும்மா?
அதை திருட ஏத்த மாட்டாண்டி, அதை திருட ஏத்த மாட்டாண்டி.
இல்ல திறனை எடுத்து முட்டாதான் உன்னோட குறி கேட்கறதுக்கு வந்தான். அத்த விளக்கமா வேற சொல்றியா எங்களுக்கு?
ஆத்தா அது வரைக்கும் தாண்டி சொல்லுவேன்.
நீ சொன்ன வரைக்கும் போதும்மா.
சீக்கிரம்டி.
அம்மா தாயி, இவ்வளோ நேரம் நீ குறி சொன்ன பாரு, அதுக்கெல்லாம் கேட்டு இந்த ஊர்ல இருக்கிறவங்க என்ன தெரியுமா சொல்றாங்க?
நாடி ஆமாண்டி, நாடி சொல்றாங்க.
உன்னை போய் மாதிரியா தாண்டுறாங்க.
கோவிந்தா பொய் மாதிரி சொல்றாங்களா?
ம் ஆமா ஆமா.
நான் உண்மையான தெய்வண்டி.
அம்மா, அப்படி நீ உண்மையான தெய்வன்றது உண்மையா இருந்தா உன் நாக்குல ஒரு சின்ன கற்பூரம் தான் ஏத்தி வைப்பேன்.
நான் என்னாடி பண்ணணும்? கற்பூரம் ஏத்திங்களா?
ஆமா, இந்த கற்பூரம் நின்று எரிஞ்சாதான் நீ உண்மையான தெய்வம்.
சீக்கிரம்டி, என் வாய் நம்ம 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 அந்த வாயில வைங்கடி.
ஆசனத்தை போடு போடு.
வாயில வைங்கடியா, எடுத்து வை,
ஆ ஆ வாயில வை.
எடுத்து வையுமா, மா எடுத்து வையுமா, எடுத்து வையுமா,
ஆ சீக்கிரம் வை, சீக்கிரம் வை, சீக்கிரம் சீக்கிரம் வை, சீக்கிரம் வை, சீக்கிரம் வை.
இந்த ஒரே ஒரே
ஆ சீக்கிரம் சீக்கிரம் வைடி.
என்னம்மா வைக்குமா?
ஆ சீக்கிரம் ஆ சீக்கிரம்டி.
தாயே,
வாய் நம்ம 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 அந்த வாயில வைங்கடி.
எடுத்து வையுமா,
வைடி வைடி. ஆய் ஆ சீக்கிரம்.
அம்மா அம்மா
ஆ ஆ ஆ சீக்கிரம் வை, வைடி.
எடுத்து வையுமா,
ஆ சீக்கிரம் வை. ஆ வை, சீக்கிரம் வை. ஆ
மா தாயே,
நான் வாயின பணமா அந்த வாயில வைங்கடி.
மா, இந்த கற்பூரத்துடைய சூரிய கை தாங்க மாட்டேங்குது தாயே, என் கை தாங்கலமா.
கற்பூரம் சூடு கையில கொளுத்தி வைக்கிற உனக்கே கை சூடுத்தாங்களே, அதை கொளுத்தி ஆத்தா நாக்குல வைக்கலாமா?
தாங்கல.
அம்மா, ஏம்மா தாயே, இப்பதான் நீ உண்மையானதை உன்னை உணர்ந்துட்டு உன்னை சந்தேகமே படமாட்டேன்.
ஆத்தா நாக்கு சூடுத்தாங்கம்மா. சேகரண்டி ஆத்தா நீராக்கிறேன் தடி.
நீ சந்தோஷமா மலை ஏறிடுமா போதும் எனக்கு. சந்தோஷமா ஏறு.
வா அம்மா,
என்னயா எதுக்கு
உடம்பெல்லாம் நோவுதுமா, அச்சு போட்ட மாதிரி இருக்குதுமா.
எதுக்கு ராஜா, எதுக்கு எதுக்கு?
என் மேல சாமி வந்துருக்குமே, கொல்ல மாதிரி வந்துருக்குமே.
ஆமா வந்துச்சு வந்துச்சு. ஆ அவ பேர் கொல்ல மாதிரியே தான் வந்தா, கொல்ல மாதிரி தான்.
உண்மை உண்மை ஆளுக்களுக்கா சொல்லிருக்குமே.
ஆ அப்படியே மயிர்
போதிரி தேவையா நாடி துணி துவைக்கிற ஏன்னா சூத்தா ஏசு
என்னடா கோலம் இது?
என்னம்மா மயில நெஞ்சிட்டு இருக்கிறியா?
ஆமாண்டா, எனக்கு மட்டும் அப்படியே மானத்தை பொழந்துக்கணும் மழையா ஊத்துது.
பாவமணி.
ஆ நீ என்னடா சாமி அறுத்து நான் கண்டி ஆட ஆரம்பிச்சேன்.
ஆ ஐயோயோ ஏம்மா பீமாக்குதுமா.
ஏய் பயப்படாதடா, அம்மா எப்பொழுதும் சாந்த சிறுவினி.
பயமா இருக்கு.
கோண சூத்தி.
காடா.